நம்மளுடைய ஆண் மலட்டுத்தன்மை சிகிச்சையில் முதல் டெஸ்டாக செய்து கொள்வது விந்து பரிசோதனை, செமன் அனாலிசிஸ். அதில் பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டை பார்த்தோன்னே நம்மளுக்கு ஒரே கன்ஃபியூஷன், என்னடா இது நம்மளுக்கு புரியாத ஒரு டேர்ம் இருக்குதே, ஆலிகோஸ்பெர்மியா, azoospermia, டெரட்டோஸ்பெர்மியா, ஜூஸ்பெர்மியா, நெக்ரோஸ்பெர்மியா நிறைய சொல்கிறாங்களே, இதை நம்ம யாருக்கிட்ட டவுட் கேட்குறது அப்படின்னா என்ன அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உபயோகமாக இருக்கும். நான் doctor Ashok, Sakthi fertility and test baby centre. எங்களுடைய இந்த வீடியோக்கள் பிடித்திருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யவும் மற்றும் உங்களுடைய சந்தேகங்களை கீழே உள்ள நம்பருக்கு கால் செஞ்சு கேட்டுக்கலாம். இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலியமாக உங்களுடைய ரிப்போர்ட்ஸை அனுப்பி சஜஷன் கேட்டுக்கலாம். இல்லைன்னா இதே ஸ்ட்ரீமில் கமெண்ட்ஸ் ஆகவும் நீங்கள் கேள்விகள் கேட்கலாம். மற்றும் எங்களுடைய சக்தி ஃபர்டிலிட்டி டாட் காம் என்ற இணையதளத்தை பார்த்து மற்ற சந்தேகங்களை தீர்த்து கொள்ள வேண்டும். So sperm analysis test reports, இதில் பெரும்பாலும் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா அலிகோஸ்பெர்மியா அப்படிம்போம். நம்ம மற்ற பதிவுகளில் பார்த்த மாதிரி ஒரு ஸ்பெர்மோட காம்பனன்ட்ஸ் என்ன, செமன் அனாலிசிஸோட காம்பனன்ட்ஸ் என்னங்கிறத தெளிவாக பார்த்தோம். இன்றைக்கி வந்து அந்த ரிப்போர்ட் மட்டும் எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். அலிகோஸ்பெர்மியா அப்படின்னா நம்மளுடைய ஸ்பெர்ம் விந்து அணுக்களோட ரொம்ப மூன்று முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் அப்படின்னா எண்ணிக்கை, ஸ்பெர்ம் இன் துடிப்புத்தன்மை இரண்டாவதாக அதாவது மொட்டிலிட்டி என்போம், மூன்றாவது அதனுடைய வடிவம் அதாவது மார்ஃபாலஜி என்போம். முதலாவதாக ஸ்பெர்ம் கவுண்ட் எடுத்துக்கலாம். கவுண்ட் வந்து கம்மியாக இருந்தால் அதுக்கு பேர் அலிகோஸ்பெர்மியா என்று கூறுகிறோம். அதுதான் அலிகோஸ்பெர்மியாங்க. இரண்டாவதாக மொட்டிலிட்டி ப்ராப்ளம், அதாவது விந்து அணுவின் துடிப்புத்தன்மை கம்மியாக இருந்தால் அதுக்கு அஸ்தினோஸ்பெர்மியா அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். மூன்றாவதாக டெரட்டோஸ்பெர்மியா, அதாவது வடிவுத்தன்மையில் மார்ஃபாலஜிக்கல் டிஃபெக்ட்ஸ் அப்படின்னு இருக்கிறது டெரட்டோஸ்பெர்மியா அப்படிம்போம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இது ஒன்று மட்டும் இருக்காதுங்க, ஒவ்வொன்றும் வந்து சூப்பர் இம்போஸ்ட் கலவையாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது அலிகோ அஸ்தினோஸ்பெர்மியா அப்படிம்போம், டெரட்டோசூஸ்பெர்மியா அப்படிம்போம், அஸ்தினோ அலிகோஸ்பெர்மியா அப்படிம்போம். இந்த மாதிரி வெவ்வேறு காம்பினேஷன்ஸில் நம்ம ஒரு ரிப்போர்ட்டு நம்மளுக்கு கிடைக்கலாம். இதே சுச்சுவேஷனில் நம்ம பார்க்கக்கூடிய பெரும்பாலான விந்து அணுக்கள் இறந்த நிலையில் இருந்தால், விந்து அணுக்கள் உள்ளன ஆனால் சுத்தமாகவே இறந்து இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நெக்ரோஸ்பெர்மியா என்று சொல்வோம். இதே சுச்சுவேஷனில் நிறைய இன்ஃபெக்ஷனால் ரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களும் சேர்ந்து இருந்தால் ஹெமட்டோஸ்பெர்மியா அப்படின்னு சொல்லுவோம். இதில் ரொம்ப வேரிய ரொம்ப ரேரான ஒரு சுச்சுவேஷன் வந்து ரொம்ப குறைவான ஸ்பெர்ம் செல்ஸ் இருந்து நம்ம அதை வந்து லேப் பரிசோதனையில் இன்னும் சுத்திகரிக்கப்பட்டு அதில் சில செல்ஸ் மட்டும் பார்க்குறோம், சென்ட்ரிஃபியூஜேஷன்னு சொல்லுவோம். அந்த மூலியமாக நம்ம பார்த்தோம்னால் கிரிப்டோ azoospermia என்று சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி பல ஆங்கில வார்த்தைகள் உள்ளன. இதை இந்த பதிவு மூலமாக உங்களுக்கு எந்த வகையான ப்ராப்ளம் இருக்குது, அதில் எந்த தன்மையுள்ள டிஃபெக்டிவான அணுக்கள் உள்ளன என்பதை உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். எந்த மாதிரியான குறைபாடுகள் இருந்தாலும் அனைத்திற்கும் இன்றைய நவீன உலகில் தீர்வுகள் உள்ளன. அதற்கான பிரத்யேக மருத்துவரை அணுகினோமேனால் கண்டிப்பாக அதுக்கு ஒரு சொல்யூஷன் உண்டு. அதனால் உங்களுக்கு உங்களுடைய ட்ரீட்மெண்ட் முழுமையாக வெற்றி பெற்று ஆரோக்கியமான குழந்தைகளை பெற கண்டிப்பாக முடியும் என்ற நம்பிக்கையுடன் டாக்டர் அசோக். நன்றி, வணக்கம்.